ஓ நோ துவ ஸ்ரீனிவாஸ் அண்ணா ஏன் ரே இண்டர்வியூசி ஏதேதோ மாட்டாடு தான் உண்டவே ஏம் மாட்டாடு தான் உண்டோ கூட்டம் பிரபுத் கே மரி இசாரி போவாலு பூதி அண்டாண்டே எந்தக்கண்ணா அண்ணி துவெல மாதிரி நிஜங்க ரன்ஸ் அண்ணா நேன் சென் கதா நீக்கே ரிகாரிங் டான்ஸ் அது ஊரு மாரி செய்யலா அய்யோ ராமச்சந்திர மாரிங்க நீக்கு தெரிசினா அண்ட ஆ அல்ல திக்குமால ஆச்சனிக்கே கதா வச்சேதே இங்கே ஊருக்கு ரவு அந்த அந்த சேட்டு கூட்டம் பிரபுத் ஆடிபோடு கூட்டம் பிரபுத் இங்கே வேரே பனேதனுக்குண்டாண்டா இதுவேல மாதிரி எவ்வளோ ரிகாரிங் டான்ஸ்ந்தோது ஏட பொஜ்ஜன் தோ ஏட பூட்டி தாக்குதோ இவன் இதுமோ கனப்படமே மா பனை மாறே பனேதன் கூட்டம் பிரபுத்வன்கே ஒன்று பல மாட்டாடுத்துவா நவ்வா இட்டு மாட்டபாக நவ் கத பிரபுலே உன்னப்புடா இல்ல மார்கிங் சேஷ் அந்த நீ பார்ட்டிலே கதாச்சா టీడీపీ మహిళల్ని జలసేన మహిళల్ని ఇంతవరకు మార్ఫింగ్లు చేసి ఆ మూడి ఫోటో రిలీజ్ చేసినప్పుడు నువ్వు అంట పోయినావ్వా పోయి నువ్వు పోయిన బుడ్డి దగ్గర బొచ్చు నువ్వు అప్పుడు కనిపించలా అయ్యో మహిళల్నే ఇలా చేయకూడదనే అప్పుడు గొంతు ఇలా ఇప్పుడు ఎందుకు లేచింది ఓహో నీ దువ్వినే ఆ నీ ఇంత మాత్రం నీ దువ్వినైనా చెప్పి ఇలా మాట్లాడతా నువ్వు లేస్తే కూటమి ప్రభుత్వం మంచిగా పరిపాలన చేసుకుంటూ కంపెనీలు తీసుకొని వచ్చి ముందుకెళ్తా ఉంటే నోటికి వచ్చినట్టు మాట్లాడుతున్నా తప్పు కదా